ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஆ சொல்லு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
இங்கே எங்கே நிற்கிறீங்க?
இல்லை, பாய் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருக்கேன், வராங்க பிக்கப் பண்ண.
ஓ, பாய் ஃப்ரெண்டா?
ஆ.
பரவாயில்ல, எனக்கெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டே கிடைக்கலங்க, உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடைச்சிருக்காங்க.
ஐயோ, அப்படியா? சரி சரி.
அப்ப நான் வேற எதுக்கும் நிற்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படியா? மோஸ்ட்லி இங்கே அந்த மாதிரி தான் நிற்பாங்க இந்த மாதிரி பைபாஸில்.
ஆ. இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. பஸ்ஸு வந்துச்சு, நான் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, இப்படியே இறங்கி நின்றுட்டேன்.
சரி, அதான் ம்
கால் பண்ணேன், வரேன்னு இருக்காங்க. அதனால இப்படியே நிற்கிறேன், வேறு எங்கேயும் போக முடியாது.
எத்தனை வருஷமா லவ் பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு டூ இயர்ஸாக லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
டூ இயர்ஸாக லவ் பண்ணுறீங்களா?
சின்சியராக லவ் பண்ணுறோம்.
சின்சியராக லவ் பண்ணுறீங்க, பரவாயில்லையா.
ஆமாம். ஆ.
என்னையெல்லாம் சின்சியராக எந்த பொண்ணுமே லவ் பண்ண முடியாது.
அதெல்லாம் பண்ணுவாங்கங்க.
ஆ பண்ணுவாங்களா?
ம், பண்ணுவாங்க.
சரி, ஓகே. உங்களுக்கு உங்களை உங்களுடைய சின்சியரான அந்த லவ்வருக்கு வந்து வாழ்த்துக்கள்.
கடவுள். Thank you, thank you so much.
அப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் இப்போ தான் டுவெல்த்து முடிச்சுட்டு ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
டுவெல்த்து முடிச்சுட்டு ஐடி இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க.
ஆ, இப்போ ரீசெண்டாக தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
பண்ணிவிட்டு
நெக்ஸ்ட்டு ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தியா, நான் இன்னொரு விஷயத்த மறந்துட்டேன். உங்கள் நேம் என்ன?
என் நேமா? என் name Hema, Nick nick name Surya.
ஆ, Hema Surya, ஹேமா சூர்யா, சூர்யா ஹேமா, நல்லா தான் இருக்குது.
ம். ஆ.
ஓகே ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் இங்கே எவ்வளோ நாளாக வந்து இப்போ இந்த லவ்லாம் போயிட்டுருக்கு, எவ்வளோ நாளாக போயிட்டுருக்கும்?
அது ஒரு டூ இயர்ஸாக கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு.
ம்
அப்பப்போ இடையில சின்ன சின்ன சண்டை, அவ்வளோதான்.
சின்ன சின்ன சண்டைகள்.
பஸ்ஸுக்கு பஸ்ஸு இங்கே நிப்பாட்டிட்டாங்க. சரி, இங்கே வெயிட் பண்ணுறேன், வேறு எங்கே போகிறேன்னு தெரில.
ஆ Okay okay.
அதனால சரி, யாரும் இங்கே இல்லை, சரி இங்கே வெயிட் பண்ணிவிட்டு அவங்களோட வண்டியில் ஏறி போயிடுவேன். அதுக்காக தான் நிற்கிறேன்.
இப்போ நீங்கள் எப்படி வருமானம், உங்கள் ஃபேமிலிலாம் எப்படி இருக்காங்க? உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து வருமானம் வருதா இல்லை நீங்கள் தனியாக சம்பாரிச்சிக்கிறீங்களா?
நான் தனியாக சம்பாரிச்சிருக்கேன்.
உங்கள் ஃபேமிலியோட தனியாக இருக்கீங்களா இப்போ?
ம், தனியாக தான் இருக்கேன்.
ஆ, அக்செப்ட் பண்ணலையா?
எங்கள் ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணல என்னைய. ஆஹா, பண்ணலை.
கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
நான் ஒரு ஆள் தான்.
ஒரே ஆள் தான்.
ம்.
ஒரே ஆள், ஒரு ஆளே அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணலையா?
நான் ஒரு ஆள் தான். அக்செப்ட் பண்ணல. சொ
ரொம்ப பாவமா இருக்கு. அன்பு பாசம்லாம் அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கா? ஒரே ஒரு குழந்தைய வளர்த்து
சொந்த சொந்தத்துக்கு ஒசரம் வந்து இது பண்ணிட்டாங்க. அக்கம் பக்கத்துக்காக வந்து பெத்த புள்ளி ஒதுக்கிட்டாங்க.
சொந் அக்கம் பக்கத்துக்காரன் வந்து சோறு போட்டுருவானா இப்போ கடைசி காலத்தில் அவங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு?
அதுதான் ஒதுக்கிட்டாங்க.
எத்தனை நாள் சோறு போடுவான் அக்கம் பக்கத்துக்கு? நீங்கள் வந்து உங்கள் அம்மா வந்து இப்போ அப்பா வந்து உங்கள்கிட்ட பேச நினைச்சா நீங்கள் பேச தயாராக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கீங்க.
தயாராக இருக்கேன். ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன்.
அவங்ககிட்ட இருந்து ஹெல்ப் உங்களுக்கு வேண்டாம்.
வேண்டாம், என்னால் என்னால் முடியும், எனக்கு திறமை இருக்குது, சம்பாரிச்சிருவேன்.
ஆ, எல்லாமே. அப்புறம் என்னங்க, அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பார்த்துட்டு ஒரு ஒரு இது வந்து இயற்கையோட இது தானே, தப்பு தானே.
அது
அவங்க தப்பும் கிடையாது, யாரோட தப்பும் கிடையாது, ஒரு கடவுளோட படைப்பு இது.
ஆமாம்.
அவங்க ஏன் அவங்கள ஒதுக்கணும்?
என்ன பண்ணுறது, நேரம் அந்த மாதிரி.
அவங்கள ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
சொல்லணுன்னு தான் இதான். மோ மோஸ்ட்லி எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் எல்லா வீட்டில் உள்ள பிள்ளைங்களை ஏற்றுக்கிட்டாலே மற்றபடி இந்த வெளியில் போகிற ப்ராஸ்டியூஷன் அது மாதிரி இருக்காது.
ஏதாவது சொல்லுங்க. ஏன்? ம் ஆ ம்
நீங்கள் நினச்சிருக்கலாம், இப்போ நான் ப்ராஸ்டியூஸ்க்கு தான் நிற்கிறேன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம்.
ஆ ஆமாம், அப்படிதான். அதான் அதான் நான் வேற மாதிரி நினைச்சேன்னு அப்படிதான் கேட்டேன்.
கண்டிப்பாக. ஆனால் நான் பஸ்ஸை விட்டு இறங்கி இங்கே நிற்கிறது என்னோடய பர்சனலுக்காக, வண்டிக்காக நிற்கிறேன்.
உங் உங்களுடைய சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த ப்ராஸ்டியூஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்களா?
ஆ, பண்ணுவாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க.
ஓகே.
பாதி பேர் காலைல கடை வாசலுக்கு போவாங்க, பாதி பேர் நைட்டில் ப்ராஸ்டியூஸ்க்கு நிற்பாங்க.
ஆ சரி சரி,
பேக்கிங் அண்ட் ப்ராஸ்டியூஷன் ரெண்டுமே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி.
ரெண்டுமே பண்ணுறேன்.
அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு ஜாப்போ இல்லை ஒரு வேலைக்கோ போகலாம்.
ஒரு கடை அட்லீஸ்ட் ஒரு பொட்டி கடையாச்சும் வச்சு உட்காந்துருக்கலாம்.
பொட்டி கடையாவது வச்சு அவங்க சப்போர்ட்டில், எங்கள் அம்மா சப்போர்ட் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல பணம் கூட கடை வாங்கினேன், உனக்கு யார் சப்போர்ட் இருக்கான்னு சொன்னால் எங்கள் அம்மா இருக்காங்கன்னு சொல்லி அவங்க பேசி வாங்கலாம்.
ஆ, சப்போர்ட்டில். ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
எதுவுமே இல்லாமல் அண்ணனுக்கோ இல்லை தங்கச்சிக்கோ அவங்கள ஒத்து போய் நீ வேணாம் நான் அவங்கள பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒதுக்குறதுனால தான் அவங்க இந்த ஃபீல்டுக்கு வராங்க.
ஆ. ம். ம். ம்.
அவ்வளோதான். என்னை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க திருடலை, பொய் சொல்லலை, வரடலை.
ஓகே ஓகே. ஆ.
அவங்க அவங்க உடம்ப விற்று சம்பாதிக்கிறாங்க. அந்த காசில் அவங்க உழைச்சி திங்கிறாங்க, அவ்வளோதான். மற்றவங்கள்ட்ட போய் திருடியோ அடிச்சோ பிடுங்கியோ அந்த மாதிரி அவங்க சாப்பிடல.
இப்ப நீங்களும் அந்த மாதிரி தொழில இத்தனைக்கும் பண்ணல. ஆனா உங்க அப்பா அம்மா உங்களை சேர்த்துக்க மாட்றாங்க.
ம் சேர்த்துக்கல.
இப்போ உங்க ஆ.
காலையில் நான் வசூலுக்கு போகிறேன்னா அந்த காசை நான் சேவ் பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்குவேன். என்னோடய சாப்பாடு, படிப்பு செலவு எல்லாத்துக்குமே நான் சேவ் பண்ணி அதுலேருந்து நான் செலவு பண்ணிக்கிறேன்.
ம்.
எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கடை வசூலுக்கு போகிறதுக்கு.
ம்.
எல்லா சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஓகே.
சில பேருக்கு ப்ராஸ்டியூஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அவ்வளோ.
சரி, இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லும்போது தோணுது. பாடி எல்லாம் பெண்ணா மாறிட்டீங்களா? ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணி எவ்வளோ செலவு பண்ணி ஆனீங்க?
ஆ ஆப்ரேஷன்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு. அது நிறைய செலவும் ஆயிடுச்சு. அந்த செலவை வந்து கண்ட்ரோல் பண்ண தான் மோஸ்ட்லி ப்ராஸ்டியூஷ்க்கு வராங்க.
ஆ. ஆ.
ஏன் கடை வசூலுக்கு போக மா போக மாட்றாங்கன்னா, அதில் ஒரு கடைக்கு ஏறினா அஞ்சு ரூபா பத்து ரூபா. முன்னாடிலாம் பத்து ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் அஞ்சு ரூபா. எல்லா கடையிலையும் ஏறி ஆப்ரேஷன் பண்ணவங்களால கடை ஏற முடியாது, டயர்டாக இருக்கும்.
ஆ.
இங்கே இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களே அந்த அன்னூர் தாட்டு ப்ராஸ்டியூஷன், அங்கே போனால் அமௌண்ட் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்ன் பண்ணலாம்.
ஆமா. ஓகே.
ஏர்ன் பண்ணால் அவங்களோட ஃபினான்ஸ் எல்லாம் சீக்கிரம் குறையும். அது அந்த ஃபினான்ஸுக்கோசரம் அவங்க உடம்பை விற்று சம்பாதிக்கிறோம்.
பணத்துக்காக மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
பணத்துக்காக மட்டும்தான் அவங்க அந்த ஃபீல்டுக்கு வராங்க.
ஓகே.
அந்த ஃபினான்ஸ் முடிஞ்சிச்சுன்னா அவங்க அந்த ஃபீல்டுக்கு வர மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டடியா இல்லை எது ஜாப் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு அவங்க அடுத்த திங்கிங்கு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அதனால தான் இதோட மோஸ்ட்லி ப்ராப்ளம். கடை எங்களோட சர்ஜரி எப்படின்னா வந்து சர்ஜரியோட அமௌண்ட் கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் எங்கள் எங்கள் கம்யூனிட்டி பீப்புளில் ஃபங்க்ஷன் நடத்துவோம்.
ஆ. ஆ.
அந்த ஃபங்க்ஷன் கிராண்டாக பண்ணால் தான், ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி நாங்கள் பண்ணுறோம்.
ஆ.
அப்படிங்கும்போது கடை வாங்கி நாங்கள் அதை கிராண்டாக பண்ணால் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்.
ம்.
ஊரே மிரண்ட அளவு மிரடுற அளவுக்கு அந்த ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணுவோம்.
எவ்வளோ அந்த ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ செலவாகும்?
அந்த ஃபங்க்ஷனுக்கு லட்சக்கணக்கில் செலவாகும்.
எப்பா. ஆ.
ம் வருஷத்தில் ஒரு வாட்டி பெண்ணாக மாறணும்னு ஆசைப்பட்டுட்டோம், அந்த செலவை ஒரே இதாக செஞ்சுருவோம்.
சரி, இப்போ நீ நீங்கள் இப்போ ஆப்ரே ஆ. எதுக்காக பெண்ணா மாறணும்னு நினைக்கிறீங்க?
எங்களோட இது எங்களுக்கு எப்படின்னா அந்த மேலே இருக்கிறது பிடிக்கல.
அதான் அந்த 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 ஹார்மோன்ஸ் வந்து ஓகேங்க.
ஹார்மோனு ஓகே.
அது வந்து அந்த இருக்கு, அந்த ஃபீல்லாம் இருக்கு. ஆனா முழுசா நாங்க உடம்பையே வந்து பெண்ணா மாத்திக்கணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க?
ம் மாற்றினா தான் எங்களுக்கு இன்னும் அந்த ஃபீல், அந்த மேல் முழுமை அடைஞ்ச மாதிரி.
ஆஹ் முழுமை அடைஞ்ச மாதிரி. ஆஹ் அப்பதான் எனக்கு தோணுது.
நாளைக்கு ஒருத்தவங்க பார்த்து இவங்க ஃபுல்லாக மாறிட்டாங்கப்பா, இவங்க பெண்ணு தான், ஆனால் பேர் தான் இவங்களை திருநங்கைன்னு சொல்ல போகிறாங்க, ஆனால் பெண்ணு தான் இவங்க சர்ஜரிலாம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபீல்டில் நாங்கள் வந்துடணும்.
சரி, எனக்குன்னு இல்லை, மக்கள் நிறைய பேருக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து ப்ராஸ்டியூஷன் பண்றாங்க, இல்லை மேரேஜ் பண்றாங்க திருநங்கைகள், அவங்க ஒரு ஆண் கூட இருக்காங்க.
ஆ ம் ம்
இப்போ ஆண் கூட இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பெண்கள் சொல்லுவாங்களே அந்த உணர்வுகள் அந்த மாதிரி ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் வந்து உண் உண்மையா வந்து பெண்கள் மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல்லாம் வருமா?
ம் ஆமாம். இது இந்த கொஷின் கரெக்டு தான். பட் இதில் என்ன ஒரு இருக்குன்னா, பெண்களுக்கு மாதிரி எங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் வரும்.
ஆ. ம். ஆ.
ஆனால் அதில் டிஃப்ரெண்ட் டைப் ரெண்டு இருக்குது. சர்ஜரி பொறுத்து தான் அந்த உணர்ச்சி வரும்.
ஓகே.
அப்படிங்கிறது செக்ஸுவல் சர்ஜரி, அதில் வந்து வராது.
ஓ.
அதில் எந்த உணர்ச்சியுமே இருக்காது. நாங்கள் இப்படி முழுமையாக பெண் அடைஞ்சது வந்து எங்களுக்கு அந்த வலி எதுவுமே இருக்காது, எந்த பெயினுமே இருக்காதுன்னு நாங்கள் சொல்ல.
ஆ.
பெயின் இருக்கும் கொஞ்சம் நாளடைவில், ஒன்றுமே இருக்காது.
ஆ.
டைப் ஆஃப் சர்ஜரி இன்னொன்று வந்து நார்மல் சர்ஜரி, அதில் தான் வந்து எங்களுக்கு உணர்ச்சிகள் வந்து ஃபீமேலுக்குள்ள உணர்ச்சிகள் அப்படியே எங்களுக்கு வரும்.
ஆ.
பட் ஆனால் பீரியட்ஸ் ஆகாது, அவ்வளோதான்.
இப்போ இந்த சர்ஜரிக்கும் அந்த சர்ஜரிக்கும் அமௌண்ட்லேயே டிஃப்ரெண்ட் ஆகுமா?
அமௌண்ட்டில் டிஃப்ரெண்ட் ஆகும். ப்ளஸ்ங்கிறது சர்ஜரிக்கு மட்டுமே two lakhs three Lakhs முறையும் போகுது.
okay okay. ம்.
நார்மல் சர்ஜரிக்கு அதில் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கம்மி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நார்மல் சர்ஜரிக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அவ்வளோதான் கம்மியாக இருக்கும்.
ஆனால் எல்லாரும் வந்து அந்த முழுமையான சர்ஜரி சர்ஜரி தான் பண்ணணுன்றாங்க. நார்மல் சர்ஜரின்றது வந்து நார்மலாக யாரும் பண்ணுறது இல்லை இப்போ.
ஆ இந்த ப்ராசஸ் போகிறவங்களாம் மேக்ஸிமம் நார்மல்னு பண்ணியிருப்பாங்க.
புரியுது புரியுது.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ அந்த ப்ராஸ்டியூஷன் அந்த மாதிரி விஷயம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் கஷ்டத்தில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுவாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. டெய்லியும் ஷேர் பண்ணுவாங்க. நானும் கொஞ்சம் கவுன்சிலிங் அட்வைஸு எல்லாமே பண்ணுவேன்.
எல்லாமே பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி போயிட்டு வராங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட தொந்தரவுன்னு சொல்லி இப்போ நானே பார்க்குறேன்.
ம்
ஏன்னா ஒரு ஆண்மகனாக இருக்கேன் நான்.
ம் ம்
அந்த ஒரு ஆண்மகனாலேயே ஒரு ஆண்மகன் குடிச்சிட்டு எங்கள்கிட்ட பேசுகிற தொல்லையை தாங்க முடியல. பேசியே கொள்ளுவாங்க, இல்லைன்னா சரக்கு அடிச்சுட்டு
கண்டிப்பாக அது நடக்கும். நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
கெட்ட வார்த்தையை திட்டுவாங்க.
கண்டிப்பாக ந கண்டிப்பாக
ஊர்ல வந்து எவன்டா அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணிடுறான்டா அப்படின்னு பேசிட்டு போவாங்க.
கண்டிப்பாக நடக்கும் இதெல்லாம்.
அப்புறம் கெட்ட வார்த்தைகளை பேசி ரொம்ப பக்கத்து வீட்டுக்காரன் ஏத்து வீட்டுக்காரன்லாம் திட்டுவாங்க.
ஆ ஆமாம், ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணிடுவாங்க.
அவ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எங்களுக்கே டென்ஷன் ஆகும். இப்போ உங்ககிட்ட அந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வராங்கன்னா அவங்க அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், எப்படி அவங்கள வந்து இது பண்ணுவாங்க, அப்ரோச் பண்ணுவாங்க?
ம் அதுலேருந்து அவங்க வெளில வர்றது ஒரு ம- மரணத்து மரணத்துலேருந்து அவங்க வெளில வர மாதிரி அந்த இது.
ம். ஆ
அவங்க கஸ்டமர் இவ சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் வந்தாங்க.
ஆ
நானும் கேட்பேன், சரிடி அவனுங்க ட்ரிங்க்ஸில் வரானுங்க, அமௌண்ட் கொடுக்கலாம் என்னடி பண்ணுவீங்கன்னு.
ஆ ஆ
என்ன பண்ணுறது, நாங்கள் போட்டு போகிறோம், அமௌண்ட் கொடுக்கலன்னா ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறானுங்க, அடி அடித்தாலும் நாங்கள் அடி வாங்கிக்கிறோம்.
ஆ.
இன்றைக்கி அவனுக்கு ஒரு
ஓ, அப்போ அமௌண்ட்டு வந்து கொடுக்காமலே வந்து அவங்க எல்லாம் பண்ணிட்டு போடுவாங்க.
ஆமாம், தரேன் தரேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்களாம். அப்படி தான் இப்போ இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, தரேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்களாம்.
ஆ ஆ
அங்கே போயிட்டு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு அமௌண்ட்டு, ஏன் நான் ரவுடி, என்னை அவங்களுக்கு தெரியும், எனக்கு இவங்கள தெரியும், நாளைக்கு உன்னை இங்கே நிற்க விட மாட்டேன், வெட்டுவேன் குத்துவேன், அந்த மாதிரி சொல்லி மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு அது மாதிரி போயிடுறாங்க.
ம் ஆ. ஓ, நீங்க வந்து இப்போ நீங்க வந்து போலீஸ் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
அந்த ப்ராப்ளத்தெல்லாம் அவங்களாம் சால்வ் பண்ணுறாங்க.
அது ம்.
நீங்கள் ஏன் இங்கே வரீங்க, உங்களுக்கு ஏன் வேலை இல்லையா, அவங்க ஒரு மாதிரி அவங்க கேட்பாங்க. இந்த இந்த விஷயத்த வந்து எங்கள்கிட்ட மட்டும் தான் அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
எங்கள் கம்யூனிட்டி பீப்புளில் மட்டும் தான் அவங்க ஷேர் பண்ண முடியும். வெளியில் பப்ளிக்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லையோ அங்கே போய் ஷேர் பண்ண முடியாது.
அந்த அந்த மாதிரி யாராவது வந்து வற்புறுத்தி உங்களை வந்து என்ன சொல்றது துன்புறுத்தி காயங்கள் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம். ஏன் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்திருக்கு, அந்த மாதிரி நடந்திருக்கு.
அப்படியா? ஒருத்தர் காயப்படுத்தியா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து காயப்படுத்திட்டாங்களா?
ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அவங்க நார்மலாக ஒரு காரில் வந்தாங்க, பேசினாங்க.
ஆ
அவங்க அந்த பிள்ளைங்க என்ன பண்ணிடுச்சு, சரி அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, இந்த கஸ்டமரோட முடிச்சுட்டு நம்ம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு அவங்க த திங்கிங் காரில் ஏறி உட்காந்து அவங்க இங்கேன்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ. ஓகே ஓகே.
அழைச்சிட்டு போயிட்டு இந்த புள்ள விடியற்காலைல வந்து எங்கள்கிட்ட இந்த மாதிரி சொன்னிச்சு, இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணி அமௌண்ட்டும் கொடுக்காம எங்களை ரொம்ப இரிட்டேட் பண்ணி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க வச்சு அது இதுன்னு சொல்லி நிறையா பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்க ஒரு என்னைக்காவது ஒரு நாள் அந்த லைஃப்பில் வருது.
ஓ,
அதுதான் அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் வந்து கார் வந்துச்சுன்னா ஏற மாட்டாங்க.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் டைம் வந்து அதை சுதாரிப்பாக நடந்துக்குவாங்க.
சரி சரி.
நிறையா சொல்லுவாங்க. நார்மலாக வர பசங்களே குடிக்காமல் ட்ரிங்க்ஸில் இருந்து இவ்வளோ பிரச்சனை வருது, ட்ரிங்க்ஸ் இல்லாமல் வர பசங்களை அட்டன் பண்ணும்போது நான் காசெல்லாம் ஏன் தரணும், நான் உன்னை நாளைக்கு வந்தேன்னா வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களே மிரட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ. ம். மோஸ்ட்லி இவங்க எவ்வளோ காசு கேட்பாங்க அவங்க கிட்ட?
இவங்க கஸ்டமர் பொறுத்து அது அவங்க என்னன்னு தெரியல,
குறைஞ்சபட்சத்துலேருந்து எவ்வளோ, அதிகபட்சத்துலேருந்து எவ்வளோ அப்படின்ற மாதிரி.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை பொறுத்து. என்கிட்ட அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
அது அதான் எவ்வளோ ஃபஸ்ட்டு, எவ்வளோ குறைஞ்சபட்சம், அதிகபட்சம்
ஸ்டார்டிங்கில் த்ரீ ஹண்ட்ரட் வாங்குவாங்க, அதிகபட்சம் என்ன டூ தௌசண்ட் அவ்வளோதான்.
ஒரு ஆளுக்கு.
ஆமாம், டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்குவாங்க அவங்களே.
ம், இப்போ நம்ம பொண்ணுங்களெல்லாம் வந்து லவ் பண்ணுறவங்க வந்து டேட்டிங்னு சொல்லி கூட்டு போவாங்க.
ஆமாம்,
அது மாரி உங்களெல்லாம் டேட்டிங்னு சொல்லி யாராவது கூட்டு போயிருக்காங்களா?
அதில் தான் பெரிய விஷயம்.
உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி இல்லாமல் டேட்டிங் மட்டும் வாங்க, நம்ம டேட்டிங்கில் மட்டும் பழகலாம், வாங்க பழகலாம் அப்படின்னு சொல்லி யாராவது கூட்டு போயிருக்காங்களா?
கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஆ.
எனக்கு இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி போயிருக்காங்க.
ம்.
என்கிட்ட சொல்லிட்டு போவாங்க, அக்கா இந்த மாதிரி நான் டேட்டிங் போகிறேன் அப்படின்னு.
ம். ஓகே. ஆ.
ஆனால் சரி சந்தோஷமாக போயிட்டு வான்னு சொல்லி நாங்கள் வழியை அனுப்பி வைக்கிறோம்.
ஆ.
பட் அங்கே என்ன நடந்துச்சுன்னுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அடுத்த நாள் அந்த டேட்டிங்கிற அந்த வேர்டை சொன்னாலே அவங்களுக்குள்ள ஒரு கோவம் வருது.
ஓ.
அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி என்னமோ ஆயிருக்கு. அது ஒரு நாள் பொறுமையாக உட்கார வச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டேன், என்ன தான் டேட்டிங்கில் எனக்கு ஒன்றும் புரியல, டேட்டிங்னா என்ன அதை ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள்.
ம்.
சும்மா அவங்க கூட ஜாலியாக சுற்றுறது, எங்கே போய் சுற்றுறீங்க? லாங்கில் போவோம். லாங்கில் சுற்றுனா என்ன, பக்கத்தில் சுற்றுறாங்களா? இங்கே சுற்றுனா ஏதாச்சும் ஒன்று நாங்கள் வந்து உங்களை பார்ப்போம். லாங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் எப்படி வந்து பார்க்கறது?
ஆ. ம்.
அவங்களுக்கு அமௌண்ட்டு தரேன்னு சொன்னால் அதனால தான் நாங்கள் போனோம்.
ம்.
அமௌண்ட்டுக்கோசம் உயிர் போயிடுச்சுன்னா வருமா? அவங்க எங்களோட கம்யூனிட்டி பீப்புள் மேக்ஸிமம் அமௌண்ட்டு தான். அமௌண்ட்டுக்காக எதெல்லாம் எதெல்லாம் தாங்கணுமோ அதையும் தாங்கி, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையும் செய்கிறாங்க. இதையும் தாங்கிக்கிறாங்க, செய்யக்கூடாதையும் செஞ்சிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ ஒரு ஊருக்கு பத்து பேர் கலெக்ஷன் போனால் ரெண்டு பேர் போனால் கடையில் காசு இருந்தால் தான் அவன் அடுத்த ஆளுக்கு தருவான்.
ஓகே. ஆ.
அப்படிங்கும்போது அவங்க அடுத்த தாட்டு, அவங்க அடுத்த திங்கிங் என்ன பண்ணுறாங்கன்னா, பத்து பேரில் அஞ்சு பேர் கடை வசூலுக்கு போகிறாங்களா, அஞ்சு பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா, அவ்வளோ, வேறு வழி கிடையாது.
ம். ம்.
அதுதான்.
ம்.
இப்போ வே ப சில பேர் கடையில் உள்ளவங்களே சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் வேலைக்கு போகலாம் அப்படின்னு. என்னென்னு இப்போ நார்மலாக உள்ள மேலாக ஃபீமேலில் வேலைக்கு போனால் டென்த்து குவாலிஃபைடாவது இருக்கான்னு கேட்குறாங்க. எங்களோட ஹார்மோன்ஸ்லாம் நாங்கள் டென்த்து படிக்கும்போதே நாங்கள் வெளில வந்துட்டோம். அப்படிங்கும்போது எங்கள் பேரண்ட்ஸ் எங்களை ஒ- ஒதுக்கிக்கிட்டும் போது டிசி ஸ்கூலில் மாட்டிடுச்சு, சர்டிஃபிகேட்டு வீட்டில் போயிடுச்சு. அப்படிங்கும்போது நாங்கள் படிக்காத போது எப்படி எங்களுக்கு வேலை தருவாங்க?
ஆ.
அதுவும் இல்லாமல் சரி படிப்பு வேணாம், நீங்கள் நார்மலாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு கடையில், ஜவுளி கடையில் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தி போனால், அவள் திருப்பூரில் இருக்கா.
ம்.
அந்த கடையில் போய் சேர்ந்தா ஒரு வாரம் நல்லா தான் போணுச்சு. அந்த பசங்களுக்குள்ளே அங்கே ஏதோ பிரச்சனை. அங்கே உள்ள ஸ்டாஃபு, அதாவது மேல் வந்து மேலே, ஃபீமேல் கீழே, அந்த செக்ஷனு மேலே தான் அங்கே பிரச்சனை. அந்த பிரச்சனை வரும்போது மேனேஜர் என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்ததுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு இவங்க மேலே ஒரு தாட் வைக்கவும் அந்த பாப்பாக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம ஏன் இங்கே வந்தோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அங்கே உள்ள பிரச்சனையை தூக்கி இவங்க மேலே செலுத்தினதும் இவங்கள தான் ஒரு பார்வையாக, இவங்க வந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை கேட்கும்போது அந்த பசங்க மாற்றி மாற்றி இந்த பொண்ணு வச்சு பேசிக்கிட்டாங்க. பேசினது அவங்கன்னா பிரச்சனை உங்களுக்குள்ள தானே வரணும், ஏன் இந்த பொண்ணுக்கிட்ட வரீங்க, பொண்ணை வேலைக்கு எடுத்தது நீங்கள், பிரச்சனை வருங்கும்போது சால்வ் பண்ணுங்கிறது நீங்கள், லாஸ்ட்டாக பிரச்சனை இவங்களாலன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி ஒரு பிரச்சனை வரும், நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அவங்க அந்த வேலையை விட்டு வெளில வந்துடுறாங்க.
ஆ ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ அவங்க அதாவது லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலுக்கு இதுதான் வராங்க. நம்ம திருடலை, பொய் சொல்லலை, ரோட்டில் நிற்கிறாங்க.
கடைசியா ரோட்ல நிக்கிறாங்க வந்து. ஆ
கடைசி தான் அதுதான், அதுதான் நிலைக்குது, அதை நிற்கிறது தான் நிலைக்கும்பாங்க.
ரோ ரோட் ரோட்ல நின்று ப்ராஸ்டியூஷன் பண்ணும்போது எல்லாம் பாருங்க, திருநங்கைலாம் ஊதாரியா போயிடுச்சு. உங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான ஃபீலிங்ஸ் தான். என்ன எனக்கு வந்து ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும், கடைசி கேள்வியாக கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக. சொல்லுங்கள், கேளுங்க. ஆ சரி.
இப்போ உங்களோட ஏஜ் என்ன ஏஜ் என்ன ஆகுது வயசு?
எனக்கு இப்போ ஏஜ் டுவெண்ட்டி ஒன்று நடக்குது.
இப்போ இருபத்தோரு வயசு ஆகுது உங்களுக்கு, ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆகுது.
ம்.
கடைசி வரைக்கும் இந்த மாதிரி நீங்க இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கடைசியா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக
இதே மாதிரி இந்த மாதிரி தொழிலாம் பண்ணிட்டே இருப்பாங்களா, இல்லை வேற ஏதாவது போகணும்னு ஏம் இருக்கா, ஆசைகள் இருக்கா, அதெல்லாம் நடக்குமா?
கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு கண்டிப்பாக இதுக்கு நான் ஆன்சர் பண்ணியே ஆகணும்.
ஆ ஆ
அந்த ஃபினான்ஸ் அந்த ஒரு குறிப்பிட்ட டார்கெட் அமௌண்ட் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க இந்த ஃபீல்டுலேருந்து வந்துடுவாங்க.
ஆ
இந்த பிளாஸ்டிக்குங்கிற ஃபீல்டுலேருந்து வந்துட்டாங்கன்னா சுயமாக ஒரு கடை வைப்போம், இல்லை ஒரு வீட்டு வேலைக்கு, அட்லீஸ்ட் ஒரு பூ கடை, அட்லீஸ்ட் ஒரு ஹோட்டல் சர்வர், ஏதோ ஒரு வேலை ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற தாட் அவங்களுக்கு வந்துடும்.
ஆ ம்
ஏன்னா இந்த லைஃப் வந்து லைஃப் லாங் வராது. இதுக்கு இந்த ப்ராசஸ்லேருந்து இவங்க போனவங்க அடுத்தது இன்னொருத்தவங்க இதில் இன்செர்ட் ஆகாங்க, இவங்க ரிமூவ் ஆனவங்க இன்னொருத்தவங்க இன்செர்ட் ஆவாங்க. இது இப்படியே தான் ரன்னிங் ஆகுமே தவிர ஏஜ் படி இது ரன்னிங் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தான், அதுக்கப்புறம் அவங்களால முடியாது, தனியாக வந்துடுவாங்க.
ம்
அதுதான் எல்லாருக்குமே.
சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கும் பண பிரச்சனை இருக்கு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க.
கண்டிப்பாக எல்லாருக்குமே. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மட்டும் பண பிரச்சனைன்னு இல்லை, அமௌண்ட்டுங்கிறது வந்து ஆல் பீப்புள் எல்லாரும் ஆ பார்த்தீங்களா, எல்லாருக்கும் இருக்குது.
ஆ ஆமா ஆமா ஆமா, எனக்கும் இருக்கு. ஆமா ஆமா,
நீங்கள் உங்களுக்கு அமௌண்ட்டு பிரச்சனைங்கும்போது நீங்கள் ஒரு
அதான் கொஞ்சம் நார்மலா மிடில் கிளாஸுக்கு நூறு இரநூறு பிரச்சனை, மிடில் கிளாஸ் கீழே உள்ளவங்களுக்கு மிடில் கிளாஸ் உள்ளவங்க ஆயிரங்கள் பிரச்சனை, ஒரு லட்சாதிபதி லட்சத்துல பிரச்சனை, கோடி சொன்ன கோடியில பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
ம் ம் கோடியில் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது.
பிரச்சனை இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது.
மனுஷனே இல்லை.
ஆமா, புரியுது.
கண்டிப்பாக. ம்.
சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சது, இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு.
கண்டிப்பாக.
உங்க கூட பேசுனது வந்து நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம்.
ஏன்டா ஏன்டா இவ்வளவு என்ன கேள்வி கேட்டு கொள்றான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த அப்படிலாம் இல்லை, இதுவும் ஆன்சர் பண்ணணும்னு எனக்கு ஒரு வில்லிங் தான்.
ம் ஓகே,
கண்டிப்பாக எனக்கு இதில் இன்னும் எதுவும் இல்லை.
சரி, ஓகே. இப்போ நான் என்னால் வந்து உங்களுக்கு பணப்பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்கல்ல, என்னால் முடிஞ்ச அந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் அதில் இருக்கு, இதில் வச்சுக்கோங்க.
ஐயோ ஆஹ இதெல்லாம் தப்புங்க.
புடிங்க.
ஐயோ நீங்கள் என்னங்க, ஐயோ ஆஹா இல்லை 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 அப்படிலாம் அதுக்குன்னு இப்படியா?
அடா புடிங்க. ஒன்றும் உங்களோட சகோதரர் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? உங்க சகோதரர் கொடுத்தா புடிங்க, உங்க சகோதரர் கொடுத்தா வாங்கிக்கல,
அதெல்லாம் இல்லைங்க. சகோதரர் கொடுத்தாலும் வாங்குவேங்க. அதெல்லாம் இப்படிலாம் நோ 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 நோ.
அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க வாங்கிக்கோங்க.
ஐயோ நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. என்னங்க மா அப்படிலாம் இல்லை, மனசில் மட்டும்தான் என் சகோதரர்.
அப்போ நான் உங்க சகோதரர் கிடையாது.
இதுக்கு பேசாதீங்க, சகோதரன் மனசில் மட்டும்தான்.
அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க நீங்க அம்மா என்ன இல்ல, ஒரு சகோதரன் ஒரு தங்கச்சி கஷ்டப்பட்டாக்க கொடுக்க மாட்டாங்களா?
அப்படிலாம் ஏங்க சரி இவ்வளோ அமௌண்ட்லாம் வேணாங்க. ஐயோ நோ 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 நோ.
இல்ல நிறைய இல்ல, ஒரு சும்மா ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் வச்சுக்கோங்க.
ஐயோ பத்தாயிரமா?
அது பத்தாயிரம் நீங்க புடிங்க புடிங்க.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாங்க.
அப்ப நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், அப்புறம் பாத்துங்க.
ஐயோ வேணாங்க.
புடிங்க, அட தயவு செஞ்சு புடிங்க.
ஐயோ வேணாங்க. ஆஹா வேணாங்க.
இப்ப இவ்வளவு நேரம் நீங்க interview கொடுத்தீங்களா, அதுக்காக ஒரு சம்பளம் நினைச்சுக்கோங்க.
ஐயோ வேணாங்க. அதுக்கு இன்னும் இவ்வளவா? அதெல்லாம் வேணாங்க.
ஆமா பரவாயில்ல, புடிங்க.
அப்படிலாம் நீங்கள் கம்பல் பண்ணுறீங்க. சரி ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி புடிங்க, ஒன்றும் இல்லை, புடிங்க. ஆ ரொம்ப நன்றி.
என்னைக்கு போல் எனக்கே கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்.
நன்றிலாம் வேண்டாம். ஆ
இந்த நேரத்தில் சந்தித்து என்னை கேட்டதுக்கு சந்தோஷம்.
நீங்களும் நல்லா இருக்கணும். அடுத்த தடவை உங்களை பார்க்கும்போது நீங்கள் நல்ல ஒரு வேலைக்கு போயிருப்பீங்கன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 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 நான் சொல்லுவேன். சொல்ல thanks, meet you, bye.
ஓகே, பாய், வரட்டுமா? ஆ okay, thank you, bye.